பச்சை உருளைக்கிழங்குல விஷத்தன்மை இருக்கு. நீங்க உருளைக்கிழங்கு எடுத்து வெயில்ல வைக்கும் போதோ இல்ல வெளிச்சத்துல வைக்கும் போதோ இல்ல இதமான இடத்துல வைக்கும் போது உருளைக்கிழங்கு நம்ம சரியான வளரக்கூடிய இடத்துல இருக்கும்னு சொல்லி அந்த உருளைக்கிழங்கு மொட்டு விட ஆரம்பிக்கும். இந்த முக்கியமான நிகழ்வுல குளோரோபில் என்ற ஒரு வேதிப்பொருளை உருளைக்கிழங்கு ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதனாலதான் உருளைக்கிழங்கு ஃபுல்லா பச்சையா மாறும். குளோரோபில்னால மனிதருக்கு எந்த மனிதர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. ஏன்னா அது விஷத்தன்மை அற்ற ஒரு வேதிப்பொருள். எதனால ஆபத்துனா குளோரோபில் மட்டும் உருவாகுதுங்க, குளோரோபிலோட சேர்த்து சோலனைன் உருவாகும். அது ஹியூமனுக்கு நியூரோ டாக்ஸின். இந்த வேதிப்பொருளை நம்ம உட்கொண்டாலும் நமக்கு வாந்தி, தலைவலி, கொமட்டல், பேரலைசிஸ், கோமா, ஏன் இறப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. வெறும் நானூத்தி ஐம்பது பச்சை உருளைக்கிழங்கு போதுங்க இந்த மாதிரி நமக்கு நோயை ஏற்படுத்துறதுக்கு. இதுக்கு என்ன வழினா வேற ஒண்ணுமே கிடையாது. உருளைக்கிழங்கை எடுத்து எந்த இடத்துல பச்சையா இருக்கோ அந்த இடத்த மட்டும் நல்லா சீவிட்டு சமைக்கிறதுனால ஒண்ணுமே ஆகாது.